ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. ரொம்ப பிஸி, வேலை அது இதுன்னு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் வீடியோவை எடுக்க முடியலங்க. இன்றைக்கி வந்து என்னத்தை பற்றி நான் பேச போகிறேன்னா, ரொம்ப முக்கியமான, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ இது. என்னென்னா ஸ்கேமை பற்றி தான் பேச போகிறேன். என் வேலை இடத்துல நான் செய்யல, என்னோடய ஒர்க்கிங் ப்ளேஸில் என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு $4,10,000 சிங்கப்பூர் டாலர் வந்து ஸ்கேம் பண்ணிட்டாங்க. அது வாழ்நாள் முழுவதும் சேர்த்து வச்ச காசு. எந்த வயசில் இப்போ அவங்களுக்கு வயசு வந்து 72 வயசு ஆயிடுச்சு. இப்போ வேலையை விட்டு ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கலான்னு நினைக்கும்போது இந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன இடம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து கார்டன் பை the பே. கிறிஸ்மஸுக்கு எடுத்த வீடியோங்க. எடிட் பண்ண நேரம் இல்லாமல் இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன். அங்கே வந்து இந்த கிறிஸ்மஸுக்கு நல்லா லைட்டிங்லாம் அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதான் ஒரு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் ஒரு 4 குடும்பம் சேர்ந்து போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் இது. என்னென்னா, இந்த பாட்டி வந்து சைனீஸ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் அவ்வளோதான் நாலேஜபிள் இல்லை. ஆனால் சைனீஸ் வந்து அந்த காலத்தில் அவங்க சைனீஸ் நல்லா படித்தவங்க, சைனீஸ் மட்டும் படித்தவங்க. ஸோ அது என்னாச்சுன்னா, கால் வந்துச்சு, ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கும்போது தான் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. எல்லோரும் சேர்ந்து ஒரு வேலை டீம் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு கால் வரவும் இவங்க சொன்னாங்க, நான் வந்து கொஞ்சம் நேரம் ஃபோன் பேசிட்டு வரேன், வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சைனீஸில் தான் பேசினாங்க, இங்கிலீஷ் அவ்வளோதான் வராது, சைனீஸில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியில் போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் வரல, என்னடா இன்னும் காணுமே அப்படி சொல்லிட்டு என்னோட இன்னொரு வேலை செய்கிறவங்க, அவங்களும் சைனீஸ் லேடி தான், ஆனால் அவங்க நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க. அவங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க பார்த்தாங்க அந்த லேடியை, என்ன பண்ணுற இவ்வளோ நேரம் என்ன வரல, டீம் ஒர்க்கு இப்போ எல்லோரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்கன்ட்டு போய் பார்க்கும்போது அவங்க வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களோட டீட்டெயில் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்க கொஞ்சம் லிசன் பண்ணிவிட்டு, சரி பேசிட்டு வரட்டும் அப்புறம் நம்ம சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு, சரி நீங்கள் வந்து நான் இப்போ வேலையாக இருக்கேன், நீங்கள் ஈவினிங் எனக்கு கால் பண்ணுங்கள் நான் சொல்கிறேன்னு அப்படி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. வந்து வேலை செய்யும்போது அப்போ இவங்க சொன்னாங்க, அவங்க பேர் வந்து ஃபூ, மேடம் ஃபூ, நீ வந்து இந்த மாதிரி காலெல்லாம் அட்டன் பண்ணாத, மேபி ஸ்கேமிங்காக இருக்கலாம், ஸோ நம்மளுக்கு தெரியாது, அதனால் நீ அட்டன் பண்ணி எந்த மணியும் லூஸ் பண்ணிடாத, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுச்சு அந்த லேடி, சரின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தெரிய வருது, இவங்களோட காசு வந்து 4,10,000 வெள்ளி வந்து டாலர் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு. எப்படி அப்படின்னு கேட்டால் கதை கதையாக சொல்கிறாங்கங்க. இந்த ஒரு வீடியோ பத்தாது அந்த கதையை சொல்கிறதுக்கு. எப்படி அப்படின்னு கேட்டால், இவங்க வந்து ஒரு ஒரு அதாவது இந்த ஹேண்ட்ஃபோன்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு டைப் ஆஃப் பிராண்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளாக. ஸோ அந்த ஃபோனில் அந்த டைப் ஃபோனில் வந்து இவங்களோட எந்த டீட்டெயிலும் எடுக்க முடியல அவனுக்கு. அதாவது அவங்க பேங்க்கில் எவ்வளோ காசு வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சொந்த டீட்டெயிலு, அப்புறம் OTP number, இதெல்லாம் அவனுக்கு எடுக்க முடியல. அதனால அவன் என்ன சொல்லியிருக்கான், ஃபோன் அடித்து பேசி இந்த மாதிரி ஒரு ஒரு இடம், அதாவது நீ இவ்வளோ காசு எனக்கு கொடுத்தீன்னா, இன்வெஸ்ட் பண்ணியேன்னா, நான் 3 மாதத்தில் உனக்கு அதோட 3 மடங்கு காசு திரும்ப கொடுப்பேன். அதாவது இப்போ நான் வந்து 1000 வெள்ளி கொடுத்தேன்னா அவன் வந்து 3000 வெள்ளி தரேன்னு சொல்லியிருக்கான். அப்போது $1000 கொடுத்தா அவன் வந்து $3000 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். ஸோ அந்த மாதிரி அவனை பேசி மண்டையை கழுவுனோடனே, வயசானவங்க தானே, அவங்க நினச்சிட்டாங்க சரி இந்த காசு வந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க என்ன சொன்னாங்க, சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நான் பேசுகிறத நீ வந்து உன் வீட்டில் யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு 2 பசங்க, அவங்களுக்கும் சொல்லக்கூடாது, இவங்களோட கூட பிறந்தவங்களும் நிறைய பேர், யாருக்குமே சொல்லக்கூடாது, வேலை இடத்துலையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அவன் சொன்னதை இவங்க கேட்டுட்டாங்க. ஒருத்தருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்புறம் ஃபோனை போய் நீ மாற்று, நீ இந்த ஃபோன் வச்சுருக்க, இதில் வந்து சில விஷயங்கள்லாம் செய்ய முடியாது, அதனால் நாங்கள் என்ன பிராண்டு சொல்கிறோமோ அந்த ஃபோனை போய் நீ வாங்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஃபோனை வாங்க சொல்லியிருக்கான். அதுலேருந்து ஈஸியாக அவன் எடுத்துடலாமா. ஸோ இவங்களோட பெர்டிகுலர் என்னென்ன இருக்குது அப்படி சொல்லிவிட்டு ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் வாங்க சொல்லியிருக்கான் ஃபோனை. சரின்னு ஃபோனை போய் வாங்கியிருக்கு. அப்புறம் உனக்கிட்ட இப்போ எவ்வளோ காசு இருக்குன்னு நீ மொதல் எனக்கு கொடு அப்படி சொல்லியிருக்கான். இந்த பாட்டி வந்து படிப்பு அப்போ அந்த காலத்தில் 10வது வரையும் படிச்சிருக்கு போல இருக்குது, சைனீஸ் மட்டும். அது படிச்சுட்டு அதுலேருந்து வேலை பார்த்துருக்கு பாருங்கள். இது ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து லீடராக வேறு இருந்திருக்காங்க அந்த ஃபேக்ட்ரியில். அப்போ சம்பளமும் கூடவாம். அப்போ அப்பையிலேருந்து அவங்க சேர்த்து வச்சுருந்தது வந்து 2,50,000 60,000 சேர்த்து வச்சுருப்பாங்க போல இருக்குது. அந்த காசை மொதல் அவங்க பேங்கில் உள்ள காசை எடுத்து கொடுத்துருக்காங்க. 1,80,000 நம்ம சிங்கப்பூர் டாலர் 1,80,000 நம்ம ஊர் காசுக்கு வந்து 1 கோடி. அப்போ இந்த பாட்டி வந்து $4,10,000 இழந்திருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளவுன்னு. 2 கோடி 2.5 கோடி கிட்ட வருதுங்க. அவ்வளோ காசை இழந்திருக்கு. அப்போ அவன் வந்து சொல்லியிருக்கான், நீ இந்த மாதிரி பிராண்டை வாங்குன்னு சொன்னால் வாங்கிருச்சு. அப்போ யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கானா, அதையும் சொல்லலை அந்த பாட்டி. அப்புறம் வந்து என்ன செஞ்சிருச்சு, அதோட காசு அந்த காசை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துருக்கு. கொடுத்துட்டு அவன் சொல்லியிருக்கான் 3 மாசத்துல திருப்பி வரும்னு சொல்லியிருக்கான். வரலை. அவன் என்ன சொல்லியிருக்கான், இது மட்டும் பத்தாது, ஸோ நான் இந்த காசை உனக்கு 2 மடங்காக திருப்பி 3 மடங்காக திருப்பி கொடுத்துருவேன், நீ வந்து இன்னும் காசு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இவங்க என்கிட்ட காசு இல்லை, அப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டப்ப, இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது எவ்வளவு? அது நான் இப்போ வெட்டி விட்டால் எனக்கு வந்து $1,10,000, $1,00,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரின்னு அந்த $1,00,000 எடுக்க சொல்லியிருக்கான். இன்சூரன்ஸை வெட்டி விட்டு $1,00,000 எடுத்திருக்கு. எடுத்து அதையும் கொடுத்துருச்சு. மொத கொடுத்த காசே ஒன்றும் வரலை, இன்னும் எதுவுமே வரலை. திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னால் வரலை. அது 2 மாதமும் 3 மாதமும் சொல்லியிருக்கான். அதுக்குள்ளே இன்னொரு 1 லட்சத்தை வேறு கொடுத்துருக்கு பாருங்கள். இன்சூரன்ஸு அதோட அவங்களோட இன்சூரன்ஸை வெட்டி விட்டுட்டு அந்த காசையும் கொடுத்துருக்கு பாருங்கள். கொடுத்தோன்னே அப்போ சொல்லியிருக்கான், இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் வேணும், நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணுற, அது ஒரு இடம் மாதிரி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னானா, இல்லை அந்த இடம் 3 மாதம் வச்சுருந்துட்டு விற்றுட்டு தான் நான் காசு கொடுப்பேன், அது ஸோ இந்த இடம் இவ்வளோ விலை போகுதா என்னென்னு டீட்டெயிலாக தெரியலைங்க. ஆனால் கேட்க கேட்க இவங்க காசு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க, அவன் கேட்க கேட்க. அப்புறம் வந்து அவன் சொல்லியிருக்கான், இன்னும் கொஞ்சம் காசு வேணும், இன்னும் எவ்வளவு வேணும், இன்னும் $1,10,000 வேணும். அப்போ இந்த பாட்டி என்ன செஞ்சுருக்கு, அவ்வளோ காசு என்கிட்ட இல்லை, அப்போ யாருக்கிட்டையாவது போரோ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு, கடன் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இது போய் இதோட ஃப்ரெண்டுக்கிட்ட $70,000, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட 70,000 வாங்கியிருக்காங்க, இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட 40,000 வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து 2 லட்சம் ப்ளஸ் 1 லட்சம் 3 லட்சமா, இப்போ வந்து 1,10,000 போல் இருக்குது. அந்த காசை வாங்கி அந்த அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கின 70,000 மொதல் கொடுத்துருக்கு. இன்னும் பத்தலை, இன்னும் காசு வேணும்னா இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட 40,000 கொடுத்துருக்கு. கொடுத்த உடனே அவன் என்ன சொல்லியிருக்கான், இந்த தேதியில் இத்தனை மணிக்கு உன்னோட எல்லா காசும் 2 மடங்காவோ 3 மடங்காவோ திருப்பி கொடுப்பேன்னு சொன்னான்ல. அதுக்கப்புறம் அவன் ஃபோன் இந்த காசெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் இந்த பாட்டிக்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனோடனே அவனோட அக்கௌண்ட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு, எந்த இதில் இதை அனுப்புனுச்சோ எல்லாத்தையும் அவன் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்பரையும் இது பண்ணிவிட்டு காணாம போயிட்டான். இவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க, வரல. காசு இவ்வளோ காசு கொடுத்தது வரல. அப்புறமா தான் அதுக்கு தெரிய வந்திருக்கு, இது வந்து ஸ்கேமிங், நம்ம இவ்வளோ காசை ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருந்திருக்குங்க நீங்கள் அப்போ நினச்சி பாருங்கள். அது 16 வயசுலேருந்து வேலை செய்கிறாங்களாம். 16 வயசுலேருந்து 72 வயசு வரையும் அவங்க வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்ச $2,00,000.
அது போச்சு. அப்போ இன்சூரன்ஸ் மாதம் மாதம் கட்டி சேர்த்து வச்ச $1,00,000 அது போச்சு. கடன் வாங்கி $1,10,000 கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. மொத்தம் $4,10,000ங்க. என் அம்மா கேட்கும் போதே தலையை சுற்றுதுங்க. சிங்கப்பூரில் ஒரு வீடு வாங்கிடலாம் அந்த காசை வச்சு. அந்த அப்படியே கொடுத்தோன்னே இவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. என்ன செய்கிறதுனே தெரியல. ஃபோன் அடித்து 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 பார்த்துருக்காங்க. அவன் ஃபோனும் எடுக்கலை, எந்த இதுவும் இல்லை. காசு அவங்க பேங்கில் ஜீரோ ஆயிடுச்சுங்க. இருந்த காசெல்லாம் தான் கொடுத்துட்டாங்கல்ல, ஜீரோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் சொல்லிட்டானா, உன்னோடையாது $4,10,000 தான், ஆனால் சில பேர் வீட்டெல்லாம் விற்று காசு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்றும் செய்ய முடியாது, நிறைய இந்த மாதிரி நடக்குது, நம்ம தான் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி அனுப்பிட்டான். இப்போ இவங்க நம்ம வந்து ஸ்கூலில் வேலை செய்கிறதுனால நம்ம வந்து டிக்ளேர் பண்ணணும், நம்ம வந்து இந்த மாதிரி நம்மள ஸ்கேமிங் ஆயிடுச்சு, என்ன நம்மள்ட்ட காசு பேங்க்ராப்சி ஆகிட்டோமா என்ன ஏதுங்கிறத டிக்ளேர் பண்ணணும். ஸோ அதுக்கே பேசி அந்த இது வரும்போது தாங்க எங்களுக்கு தெரிய வந்துச்சு இந்த பாட்டியோட காசெல்லாம் இப்படி போயிடுச்சுன்னு. சரி அது போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு இந்த பாட்டி, சரி பரவாயில்ல அது போன ஜென்மத்துக்கு கர்மா போல இருக்குது, நான் அவனுக்கு ஓன் பண்ணியிருப்பேன் போல இருக்குது காசு, அதான் இந்த ஜென்மத்தில் இப்படி போயிட்டு அவனோட காசு அவன்கிட்டே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டாலும், கடன் வாங்கினாங்களே ஒரு ஆளுக்கிட்ட 70,000, ஒரு ஆள்கிட்ட 40, அவங்க வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து நீ உடனே இந்த காசை கொடுக்கணும், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பாட்டிக்கிட்ட சுத்தமாக காசே இல்லைன்னு. நீ வந்து என்னோடய காசை நீ திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நெருக்கடி பண்ணோடனே, அப்போ வேலை செஞ்சப்போ இந்த பாட்டி வந்து என்ன செஞ்சுருக்கு, 50 கிராமில் கோல்டு காயின் வாங்கி வச்சுருந்துருக்காங்க. 2 கோல்டு காயின் வாங்கி வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு 50 கிராமில். இப்போ பாருங்கள், இப்போ உள்ள நிலைமைக்கு அது வந்து 30,000 வெள்ளிக்கு விற்றாங்க, $30,000க்கு விற்றாங்களாம் அந்த 50 பவுனு 50 கிராமு. ஸோ 2 கோல்டு காயினில் ரெண்டையும் விற்றப்போ, ஏன்னா அது பியோர் 916, சைனீஸ் கடையில் வாங்குறது 916 பியோர் தங்கமாக இருக்கும். $30,000க்கு எடுத்துக்கிட்டானாம். எடுத்துகிட்டு அந்த $40,000 கடன் வாங்கியிருந்தாங்களா அந்த பாட்டிக்கு இந்த 30,000 ப்ளஸ் இவங்கக்கிட்ட மற்ற நகைங்க கொஞ்சம் இருந்தது எல்லாத்தையும் விற்று அந்த $40,000 கட்டிட்டாங்கங்க. இந்த மற்ற இந்த $70,000 வந்து அவங்களோட 2 பிள்ளைங்க வந்து 3 வருஷத்துக்கு மாதம் மாதம் $1,000 $1,000 கொடுக்குற மாதிரி பேசி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எதுக்குன்னா, இப்போ வந்து என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால எப்படி ஃபோன் கால் வருது, அவனுங்க என்ன மாதிரி பேசுகிறானுங்க, எப்படி நம்ம அவனுங்க பேச்சில் மயங்குறோம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. தெரியாதவங்க ஃபோன் பண்ணால் தயவு செஞ்சு எந்த டீட்டெயிலும் கொடுக்காதீங்க. அவன் போய் யார்கிட்டையும் சொல்லாதேன்னா முதல்ல நம்ம போய் சொல்லணும், இந்த மாதிரி சொல்லாதேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த பாட்டிக்கும் கொஞ்சம் காசு வந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நினச்சி அவங்க போய் அந்த மாதிரி தெரியாது தானே பேசி மண்டையை கழுவி இவ்வளோ காசை வாழ்நாள் முழுவதும் சம்பாரித்த காசை வந்து இப்படி ஆட்டையை போட்டுட்டு போயிட்டா எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலமை தெரியுமாங்க. அப்புறம் இவங்க என்ன செஞ்சாங்க, இப்போ யூஸ் பண்ணுற அந்த பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக அக்கௌண்ட்டு திறந்து இப்போ வேலை செய்கிற காசு கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. வயசும் ஆயிட்டு 73 வயசு இந்த வருஷம், இது போன வருஷம் நடந்தது. இப்போ 73 வயசு. கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு செய்கிறதுக்கு. நடக்கும்போது உளுந்துடுறாங்க, அவங்களால ஸ்டேபிளாகவும் நடக்க முடியல. மேபி இந்த திங்கிங்லேயே அவங்க ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க போல இருக்குது. அப்புறம் ஹஸ்பண்டும் ரொம்ப கோவப்பட்டு அவங்கள அடித்து இப்போ வீட்டில் அவங்க எல்லாமே தனியாக தங்கச்சி வீட்டில் போயிருக்காங்க. தங்கச்சி வீட்டிலேயே ரூம் இல்லாமல் ஹாலில் படுத்துக்கிட்டாங்க. நிறைய டிப்ரெஷன். அப்படி இருந்தும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க தெரியுமா அவங்க மனசு. இப்போ நம்மள மாதிரி ஆளாக இருந்தால் இவ்வளோ காசு போயிட்டேன்னு நேரம் பைத்தியம் பிடிச்சிடும், இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கிருப்போம். அவங்க அதில் மாதிரியெல்லாம் இல்லாமல் வீட்லேயும் பசங்களும் ஏசியிருக்காங்க, ஏசுவாங்க தான், எல்லாருமே ஏசுவாங்க தான். ஏன்னா யார்கிட்டையுமே சொல்லாமல் இன்சூரன்ஸை வெட்டி விட்டது, எல்லா காசையும் கொடுத்தது, கடன் வாங்கி வேற கொடுத்தது. எவ்வளோ ஒரு இது பாருங்கள், கடன் வாங்கி கொடுத்தா இப்போ அந்த கடனை கட்டுறதுக்கு எவ்வளோ அந்த பசங்கள்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் யோசித்து அவங்க வீட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்கும் தானே, கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி கொடுத்துட்டியே, இப்படி ஆக்கிட்டியே, எங்களை கடன்காரன் ஆக்கிட்டியேன்னு இப்போ பசங்களாம் ஏசுவாங்க. பசங்க சரி அம்மாக்காக கொடுக்கலாம், மருமகளுங்க என்ன பேச்சு பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் யோசித்து அந்த பாட்டி கொஞ்சம் டிப்ரெஷனாக இருந்தாங்க. அப்போ நாங்கள்லாம் பேசி பேசி ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா மாறி இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இன்னும் நான் ஏன் இப்பப்போ அடிக்கடி சொல்லுவாங்க, நான் ஏன் அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணேன், நான் ஏன் அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணேன் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பாவமாக இருக்கும் அவங்கள பேசுகிறதானே அந்த இது பேசும்போது, நான் ஃபோன் கால் அட்டன் பண்ணலைன்னா அந்த காசெல்லாம் என்னோடய காசு அப்படியே இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செய்கிறது, இது வந்து கடவுள். அப்புறம் சொல்லிக்கிடுவாங்க, இது வந்து கடவுளோட இது, நான் வந்து அவனுக்கு ஓன் பண்ணியிருக்கேன், அதனால் நான் வந்து இந்த ஜென்மத்தில் இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. இருந்தாலும் பாவமாக இருக்குது. ஸோ இதுதாங்க இந்த கதை வந்து இந்த வீடியோவில் முடிச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் லாங் வீடியோ தான். ஸோ பார்த்துக்கோங்க, ஸ்கேமிங்கிறது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே ஆயிடுச்சு. என் கொழுந்த பொண்டாட்டி கூட 2-3 வாட்டி ஸ்கேம் ஆகிருக்குன்னு சொன்னாங்க ஒரு வாட்டி. ஆனால் அவங்க குறவு தான், 5000 அந்த மாதிரி தான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோன்னே வச்சுக்கலாம் ஸ்கேமிங்காக. $4,10,000ங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அவ்வளோ பெரிய காசு. அது வந்து இப்போ இந்த மாதிரி நடந்து போச்சு. என்ன செய்கிறது? வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த ஸ்கேமிங் தான். உலகத்தில் உலகம் பூரா இதில் இருக்குதுங்க. இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்குது, உலகம் பூரா இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக இருக்கணும். எனக்கே 2-3 தடவை போலீஸ்காரன் மாதிரி வேஷம் போட்டுட்டு ஃபோன் அடிச்சிருக்கான். ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் போலீஸ்லேருந்து உன் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, இந்த மாதிரி அந்த மாதிரி சொன்னால், கம்ப்ளைண்ட் தானே, சரி நீ வா, போலீஸ் தானே, என் வீட்டுக்கு வா, உன்னோட ஐசியை காட்டு, உன் வீட்டு அட்ரஸை சொல்லுன்னு சொன்னான். நான் சொன்னேன், நீ போலீஸ் தானே, நீயே கண்டுபிடி, அவங்களுக்கு தெரியும் தானே என் வீட்டு அட்ரஸ்ஸு, எனக்கு ஃபோன் நம்பர் தெரிஞ்சவங்களுக்கு என்னோடய அட்ரஸும் தெரியும், நீ வா வீட்டுக்கு, நம்ம பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் வச்சுட்டான். ஸோ உடனே நான் வந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற இதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ அந்த மாதிரி எனக்கு ஃபோன் வர்றதில்லைங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நிலமை இது. இதெல்லாம் பாவம் இல்லையாலாம் அவங்களுக்கெல்லாம் அது பாவம் இல்லைங்க. ஓகேங்க, பாய்.